Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. ஜான்சன் பெர்னாண்டோ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரண். ஊழிய சேம லாப நிதி முறைகேடு தவறிழைக்கும் நிறுவனங்களுக்கு எதிராக தீவிர நடவடிக்கை. குடும்ப பெண் குத்தி கொலை, பிள்ளைகள் கண் முன்னிலையில் கொடூரம். தாளையடி கடற்கரைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உணவகத்துக்குள் அட்டகாசம், மூன்று பெண்கள் உட்பட எட்டு பேர் கைது. மீண்டும் இலங்கைக்கு ஆபத்தா, கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, யாழ் பல்கலைக்கழக நிபுணர் எச்சரிக்கை. எம்பி ரிசாட் பதியுதீன் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜர். பருத்தித்துறையில் கைக்குண்டு மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிரான வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த குறித்த வழக்கு விசாரணை இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே வழக்கினை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரையான திச விகாரைக்கு முன்பாக போராட்டம் நடத்திய போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் சொந்த பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோருக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா உள்ளிட்டோர் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளார். சதோச ஊழல் மோசடி விவகாரத்தில் தேடப்பட்ட நிலையில் தலைமறைவாகியிருந்தார். பல குழுக்கள் அடங்கிய போலீசார் தீவிரமாக தேடுதல் நடவடிக்கையோடு ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் அவரது அவராக முன்வந்து சரணடைந்துள்ளார். சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி ஒன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளார். அதற்கமையவே முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ இன்றைய தினம் நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இலங்கையில் ஊழிய சேம லாப நிதி பங்களிப்புகளை சரியாக செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக தொழிலமைச்சு அறிவித்துள்ளது. இதற்காக தொழிலாளர் திணைக்களத்தின் இணையவழி முறைப்பாட்டு முகாமைத்துவ அமைப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழிலமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஊழியர்கள் தற்போது தொழிலாளர் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக நேரடியாக முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய தொடர்பு விவரங்களை வழங்கும் நபர்களுக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் அறிவிக்கப்படும் என ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தவறிழைக்கும் நிறுவனங்களுக்கு முதலில் முறையான அறிவித்தல் அனுப்பப்படுவதுடன் பின்னர் நிறுவன பிரதிநிதிகளுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி நிலுவைத் தொகையை மீட்க அதிகாரிகள் முயற்சிப்பார்கள் என தொழிலமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பின்னரும் நிறுவனங்கள் நிதி செலுத்த தவறினால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அபராதத்துடன் கூடிய நிலுவைத் தொகை வசூலிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பது நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியை செலுத்துவதில் தவறிழைத்துள்ளதாக நிதியமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இவற்றின் மொத்த நிலுவைத் தொகை சுமார் மூவாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஊழியர் சேமலாப நிதிய சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இது இலங்கையின் மிகப்பெரிய சமூக பாதுகாப்பு திட்டமாகும். சட்டத்தின்படி ஊழியர்கள் தங்கள் மாத வருமானத்தில் குறைந்தபட்சம் எட்டு சதவீதம் பங்களிக்க வேண்டும். அதேவேளை முதலாளிகள் பனிரெண்டு சதவீதம் பங்களிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி நிலவரப்படி இந்த நிதியத்தின் சொத்து மதிப்பு நான்கு புள்ளி நான்கு ட்ரில்லியன் ரூபாயாகும். ஓய்வூதிய கால ஆதரவு மட்டுமன்றி வீட்டுக்கடன் உத்தரவாதம், மருத்துவம் மற்றும் வீட்டு தேவைகளுக்காக ஒரு பகுதியை திரும்ப பெறும் வசதிகளையும் இது வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. குடும்ப பெண்ணொருவர் தன் பிள்ளைகளின் கண்முன்னால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் நேற்று அனுராதபுரம் கெக்கிராவை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தாயாரான நாற்பத்தி ஆறு வயது பெண்ணே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். மேற்படி பெண்ணின் கணவர் நேற்று கூலி வேலைக்கு சென்றிருந்தார். அந்த பெண் வீட்டில் தனது பிள்ளைகளுடன் இருந்துள்ளார். மாலை ஐந்து மணியளவில் கத்தியுடன் வீட்டுக்கு வந்த உறவினரான ஆணொருவர் வட்டி பணம் தொடர்பில் அந்த பெண்ணுடன் முரண்பட்டுள்ளார். இறுதியில் அவர் தான் கொண்டு வந்திருந்த கத்தியால் அந்த பெண்ணின் நெஞ்சில் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். உயிருக்கு போராடிய அந்த பெண்ணை அயலவர்கள் உடனே வைத்தியசாலையில் ஒப்படைத்தனர். எனினும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிறிது நேரத்தில் பெண் உயிரிழந்துவிட்டார். கொலையாளியான நாற்பத்தி இரண்டு வயது நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ள காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவரிடமும் பிள்ளைகளிடமும் வாக்குமூலங்களை பெற்று மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். எச்சரிக்கையை மீறி தாளியடி கடலுக்குள் வெளிநாட்டு சுற்றுலாவாசிகள் இறங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடு மற்றும் இலங்கையின் பல பகுதிகளில் இருந்து அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்கரைக்கு வருகின்றனர். இருப்பினும் இவ்கடற்கரையானது பாதுகாப்பு இன்றி காணப்படுவதால் கடல் பரப்புக்குள் இறங்க வேண்டாம் என வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகள் அறிவித்த போதும் அதனை பொருட்படுத்தாமல் கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்கி நீராடுகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினமும் அதிகளவான சுற்றுலாவாசிகள் மதுபோதையில் கடலின் ஆழமான பகுதிக்குள் சென்று நீராடி புகைப்படங்கள் எடுத்துள்ளனர். இதனை அவதானித்த ஊர் மக்கள் கடலின் தன்மை தொடர்பாக அவர்களுக்கு கூறிய போதும் அதனை செவிமடுக்காமல் நீராடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் ஜுகதீற்கு அறிவித்த போது அவர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கடலுக்குள் இறங்க வேண்டாம் என சுற்றுலாவாசிகளிடம் கூறி சென்றுள்ளார். வடமராட்சி கிழக்கு கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கவனத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மாரிக்காலம் என்று அழைக்கப்படும் கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் இந்த காலப்பகுதியில் கடலுக்கு நீராடுபவர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. காவல்துறையினர் மற்றும் கடற்தொழில் அமைச்சுடன் கலந்தாலோசித்து மார்கழி தை மாதங்களில் கடலில் இறங்குவதற்கு தடை விதிக்கப்படும். தாளையடி கடற்கரை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக நாங்கள் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றோம். தாளையடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு செயற்படுங்கள் மற்றும் உங்கள் பாதுகாப்பு கருதி புகைப்படங்கள் எடுக்கும் போது ஆழமான பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு பதினைந்து மோதரை பகுதியில் உள்ள ஒரு உணவகத்துக்குள் நுழைந்து அங்குள்ள மக்களை தாக்கி சொத்துக்களை திருடியதாக கூறப்படும் மூன்று பெண்கள் உட்பட எட்டு பேரை கைது செய்துள்ளதாக மோதரை காவல்துறை தெரிவித்துள்ளது. குற்றத்தில் சந்தேக நபர்கள் பயன்படுத்திய ஒரு கார் மற்றும் பணப்பையை போலீஸ் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மோதரை காவல்துறையினர் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு கிழக்கு ஊவா மத்திய வடமத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை கனமானது முதல் மிக கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று வங்காள விரிகுடாவில் இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் தோன்றிய காற்று சுழற்சி தற்போது தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இக்காற்று சுழற்சிக்கு தேவையான மறை வெப்ப சக்தியின் பற்றாக்குறையால் இது எதிர்பார்த்த வேகத்தில் நகராமல் மிக மிக மெதுவாக நகர்ந்து நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒரு விருத்தி பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இலங்கை தெற்காக நகர்ந்து குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக வடக்கு கிழக்கு ஊவா மத்திய வடமத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுக்கு நாளை முதல் பனிரெண்டாம் தேதி வரை கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
ஆறாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை மேற்குறிப்பிட்ட மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். மிக முக்கியமாக நாளை முதல் பதினோராம் தேதி வரை வடக்கு கிழக்கு ஊவா மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும். அதேவேளை காலப்பகுதியில் இலங்கையின் ஏனைய மாகாணங்களிலும் பரவலாக மழை கிடைக்கும். தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பல பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறக்கூடும். எனவே மக்கள் இது தொடர்பாக மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியம். வடக்கு கிழக்கு மத்திய வடமத்திய மாகாணங்களின் நீர்த்தேக்கங்களின் முகாமையாளர்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோடு தொடர்புடைய கனமழை நிகழ்வு தொடர்பாக அதிக கரிசனை கொள்வது விரும்பத்தக்கது. அதேவேளை கிழக்கு தென்கிழக்கு கடற்பகுதிகளில் பல நாட்களங்களில் ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றுள்ளவர்களும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை சுழற்சி தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். கமத்தொழில் அமைச்சர் அலுவலகத்தை நடத்தி செல்ல ராஜகிரிய பிரதேசத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றை வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ரிசாட் பதியுதீன் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பருத்தித்துறை கொட்டடி மீன் சந்தை பகுதியிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதியில் அகலப்பட்ட மணல் கொட்டடி மீன் சந்தை பகுதியில் வீதியோரமாக அண்மையில் கொட்டப்பட்டிருந்தது. அதற்குள்ளிருந்தே இந்த கைக்குண்டு நேற்று அவதானிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் பருத்தித்துறை போலீசாருக்கு கடத்தொழிலாளர்கள் தகவல் வழங்கியிருந்தனர். போலீசார் மேற்கொண்ட மேலதிக நடவடிக்கையின் அடிப்படையில் அந்த கைக்குண்டு விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டு மணற்காட்டு பகுதியில் வைத்து பாதுகாப்பாக வெடிக்க வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.